لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك الله.
الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்எஸ் வேர்ல்டு டிராவல்ஸ் சர்வீசஸ் என்ற பெயரில் ஹஜ் உம்ரா சர்வீஸ் நிறுவனம் கடந்த இரண்டு வருடமாக ஹஜ் சேவையில் ஈடுபட்டுள்ளோம். Moulana Shamsudeen Qasimi அவர்களுடைய தலைமையில் இணைந்து இந்த சர்வீஸை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஹஜ்ஜு போன வருடம் கடந்த வருடம் நூற்றி ஐம்பது ஆஜிகளுடன் சிறப்பாக ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி வந்தோம். எங்களுடன் வந்த ஆஜிகள் அனைவரும் நல்ல திருப்தியுடன் வந்தார்கள். அந்த ஹஜ்ஜினுடைய அனுபவங்களை பற்றியும் இப்போ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை பற்றியும் Moulana Shamsudeen Qasimi அவர்கள் தெளிவாக விளக்குவார்கள்.
ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய மக்கா ஹஜ் சர்வீஸ் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஹாஜிகளுடைய பணியிலே, ஹாஜிகளுடைய இன்முகமான சேவையிலே நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். தற்போது இரண்டு வருடமாக அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ஹாஜி ஷாஜஹான் அவர்கள் எம்எஸ் வேர்ல்ட் டிராவல்ஸுடைய நிறுவனர், அவரும் நம்முடைய மக்கா ஹஜ் சர்வீஸ் இணைஞ்சி அல்ஹம்துலில்லாஹ் ஹாஜிகளுக்கு ஒரு சிறப்பான சேவையை கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த வருடம் ஹஜ்ஜி சம்பந்தமான நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது. அதை ஹாஜிகள் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுடைய வீட்டுக்காக தங்களுடைய இறுதி கடமையை நிறைவேற்றி செல்லக்கூடிய ஹாஜிகள் இந்த விஷயத்தை ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக சில ஒரு சில விளக்கங்களை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால், எல்லா வியாபாரத்திலும் எல்லா துறையிலும் ஏமாற்று பேர்வழிகள், ஃப்ராடுகள் வந்த மாதிரி இந்த ஹஜ் சர்வீஸ் துறையிலும் நிறைய ஃப்ராடுகள் வந்துட்டாங்க. நிறைய ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் ரொம்ப கம்மி விலையா இருக்குது, உம்ரா ஐம்பத்தையாயிரம் கூட்டு போகிறாங்க, அறுபத்தையாயிரம் கூட்டு போகிறாங்க அப்படின்னு நம்பி பணத்தை கட்டிட்டு கடைசியில் ஏமாந்து போலீஸ் ஸ்டேஷன், ஈலி ஸ்டேஷன் அலையக்கூடிய நிலைமையை பார்க்கின்றோம். அப்பப்போ மீடியாக்களில் செய்திகள் வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கூட காரைக்காலில் சஹாரான்னு சொல்லி ஒரு நிறுவனம் ஹாஜிகளை ஏமாற்றி மீடியாக்கள்லாம் வந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி புரசைவாக்கத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் ஒரு ஹஜ்ஜுக்கு புக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி உம்ராக்கு ஒரு முறை ஃப்ரீயாக உங்களை கூட்டு போயிட்டு வந்துடுறோம், அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு உங்களை கூட்டு போகிறோம், அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு கிளாக் டவர் தர்றோம். அஞ்சரை லட்ச ரூபாய்க்குலாம் கிளாக் டவர்லாம் கண்டிப்பாக யாராலையும் தர முடியாது. அதனால இந்த விஷயத்த ஹாஜிகள் விலை குறவுன்னு நம்பி நீங்கள் போய் ஏமாந்துடாதீங்க.
என்ன செய்யணும் ஹாஜிகள் ஹஜ் சர்வீஸை புக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹஜ்ஜுகள் இனிமையான ஹஜ்ஜாக வாழ்க்கையில் ஒரு செய் ஒரு முறை செய்யக்கூடிய அமல் திருப்தியாக நிம்மதியாக இனிமையாக அமைவதற்காக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தோடு நம்முடைய மன திருப்தியோடு இந்த அமை இந்த இபாதத் அமைவதற்காக என்ன செய்யணும்னு சொல்லி எங்களுடைய இருபத்தஞ்சு வருஷ அனுபவத்திலிருந்து ஒரு சில செய்திகளை உங்களுக்கு சொல்றேன். ஹாஜிகள் இதை கவனத்தில் கொள்ளும்படி மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஹஜ் என்பது ஹஜ் ஹஜ் ஹஜ்ஜுக்கு போகிற முறை ரெண்டு விசால போகலாம். ஒன்று பிரைவேட் மூலமாக, இன்னொன்று ஹஜ் கமிட்டி மூலமாக. ஹஜ் கமிட்டி மூலமாக போகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக கூப்பிட்டு போயிடுவாங்க. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, கவர்மெண்ட்டே நடத்துறது. அதில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ சிரமங்கள் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும், போயிட்டு வந்து உங்களுக்கு தெரியும். போன வருஷம் நிறைய ஹாஜிகள் மூத்தானாங்க, ஒழுங்கான ஏற்பாடு இல்லை, அந்த சிரமங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதையும் மீறி சில பேர் பட்ஜெட்டை கவனத்தில் கொண்டு அதில் தான் ரொம்ப சீப்பு அப்படிங்கிறதுனால அதில் போவாங்க, வாஸ்தவம். ரெண்டாவது பிரைவேட். ஹஜ் கமிட்டிக்கும் பிரைவேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் இருக்கும். அமௌண்ட்டில் ரேட்டில் வந்து பெரிய வித்தியாசம் இருக்கும். ஏன்னு சொன்னால் ஹஜ் கமிட்டி ஹாஜிகளுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, டிசிஎஸ் கிடையாது, வேறு எந்த டேக்ஸும் கிடையாது, வேறு எந்த செலவும் கிடையாது, இத்தியாதி இத்தியாதி செலவு கிடையாது. ஆனால் பிரைவேட் டூரில் போகிறவங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டி ஆகணும், டிசிஎஸ் கட்டி ஆகணும். அது அல்லாத மறைமுக செலவுகள், எக்கச்சக்கமான செலவுகள் இங்கே கட்ட வேண்டியது. ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவுக்கும் ஒவ்வொரு நெளிவுக்கும் பணம் கட்டினா தான் வேலை நடக்குங்கிற மாதிரி ஒவ்வொரு செலவுகள் இருக்குது. ஸோ இதனால தான் ஹஜ் கமிட்டிக்கும் பிரைவேட்டுக்கும் பெரிய வித்தியாசங்கள் வருது. சரி, பிரைவேட்டில் போகிறவங்க மூணு வகையான விசால நீ கூட்டு போகிறாங்க. மூணு வகையான விசா ஹாஜிகள் ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கணும். மூணு வகையான விசால கூட்டு போகிறாங்க. முதல் விசா கவர்மெண்ட்டே அலாட் பண்ணக்கூடிய கோட்டா, கவர்மெண்ட்டே அப்ரூவல் கம்பெனிகளுக்கு இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க, இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. அவங்க மேலே எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, ஃபோர்ஜரி இல்லை, யாரை ஏமாத்தலை அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களுக்கு போன வருஷம் வந்த ஹாஜிகளோட ஃபீட்பேக்கே இந்த வருஷம் கேட்பாங்க. இப்போ எங்கெல்லாம் கோட்டா கொடுக்குறான்னு சொன்னால் போன வருஷம் எங்களோட ஹஜ்ஜுக்கு வந்தாங்க இல்லைங்களா, அந்த ஹாஜிகள் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறான்னு கேட்பாங்க. ஃபீட்பேக் கண்டிப்பாக அனுப்பி ஆகணும். ஹாஜிகள் ஃபீட்பேக் அனுப்பாட்ட அந்த வருஷம் எங்களுக்கு கோட்டாவே வராது. ஃபீட்பேக் எப்படி இருக்குனாக்கா அட்வர்ஸ் ஃபீட்பேக் இருக்கக்கூடாது, தப்பான ஃபீட்பேக் எங்களை பற்றி இருக்கக்கூடாது, தப்பான அபிப்பிராயம் இருக்கக்கூடாது, நல்ல அபிப்பிராயம் சொல்லணும் ஹாஜிகள். அப்போ இந்த வருஷம் எங்களுக்கு கோட்டா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லாம் எங்களுக்கு உண்டு. அதெல்லாம் பார்த்த பிறகு தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு கோட்டா அலாட் பண்ணுவாங்க. அந்த கோட்டாக்கு இருபது லட்ச ரூபா நாங்கள் டெபாசிட் கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. அது அல்லாத அந்த கோட்டா கூட்டு போ அந்த கோட்டா முறையில் கூட்டு போகிறவங்க மட்டும்தான் ஒரிஜினலாக ஹஜ்ஜு கூட்டு போகிறவங்க. அதனால ஹாஜிகள் நீங்கள் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்த சர்வீஸில் வேணாலும் போங்க, எதை வேணாலும் தேர்ந்தெடுங்க, உங்களுக்கு முழு உரிமை உண்டு. ஆனால் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி முதல் விஷயம், எந்த கம்பெனியில் போய் பேசுகிறீங்களோ அந்த கம்பெனியில் உங்களுடைய பேரில் கவர்மெண்ட் கோட்டா இருக்குதான்னு கேளுங்க. எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட், இந்திய கவர்மெண்ட் சீல் போட்டு எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இப்போ எங்கள் அல்மக்கா சர்வீஸ் அல்லது எம்எஸ் வேர்ல்ட் டிராவல்ஸ் அப்படின்னாக்கா எம்எஸ் வேர்ல்ட் டிராவல்ஸ் போடுவோம், எங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துருது. அல்மக்கா சர்வீஸ் எங்கள் பேரில் ஒரு சர்டிஃபிகேட் வந்துருது. அந்த மாதிரி அந்த கம்பெனி பேரில் சர்டிஃபிகேட் இருக்குதா, ஐம்பது கோட்டா வந்துருதா, நூறு கோட்டா வந்துருதா, இரநூறு கோட்டா வந்துருதான்னு முதல்ல அந்த கோட்டா செக் பண்ணுங்க. அவங்க பேரில் கோட்டா இல்லை, உதாரணமாக நான் அல்மக்கா சர்வீஸ் என் கம்பெனி பேர், நான் வந்து பாம்பேல உள்ள கம்பெனி பேர்லையோ கேரளா கம்பெனி பேர்லையோ ஒரு கோட்டா வச்சிருக்கேன்னா அந்த பேப்பரை நம்பாதீங்க, அது கன்ஃபார்ம் கிடையாது. அவங்க போகலாம் போகலாம் இருக்கலாம், அல்லது பணத்தை இவங்க வாங்கிப்பாங்க, சர்வீஸ் அவங்க கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட போய் உரிமையோட சர்வீஸ் தான் கேட்க முடியாது.
அவங்ககிட்ட போய் சோறு சரியில்லை, தண்ணி சரியில்லைனா இதான் சாப்பாடு, இந்த சாப்பாடு கிளம்புன்றுவாங்க. மீறி மீறி கேட்டீங்கன்னா நீ என்கிட்டயா காசு கொடுத்த, காசு கட்டினா யார்ட்டையா அவன்கிட்ட போய் கேளுவாங்க. இந்த மாதிரி குழப்பம் நிறைய நடக்கும். அதனால வெளிமாநில கோட்டா இல்லை மற்ற கம்பெனி கோட்டாவை நம்பாதீங்க. நீ யாருக்கு பணம் கட்டுறீங்களோ அவங்க பேர்ல கோட்டா இருக்குதான்னு செக் பண்ணுங்க. அந்த கோட்டா இருந்தால் மட்டும் நீங்க ஹாஜிகள்கிட்ட அந்த கம்பெனியில் பணம் கட்டுங்க. முதல் அடையாளம், முதல் விசா இதுதான் கோட்டா, இதுதான் கன்ஃபார்ம். இதுக்கு முன்னாடில போன வருஷம் முந்தின வருஷம் வரைக்கும் கடைசி நேரத்தில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டா அலர்ட் பண்ணுவாங்க. அதனால ஹாஜிகளுக்கு ரொம்ப சிரமம் ஏற்படுது, கம்பெனி கோட்டா வந்துச்சா இல்லையாண்டு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் ஹஜ்ஜுக்கு ஆறு மாசம் இருக்குது, இப்பயே கோட்டா வந்துருச்சு எங்களுக்கெல்லாம். ஆறு மாசம் இருக்குது, இப்பயே கோட்டா வந்துருச்சு, இப்பயே கோட்டா அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அதனால நீங்க தைரியமா கோட்டா பேப்பர் இருக்குதான்னு கேளுங்க. யாருன்னு கோட்டா வரல வந்துடும் எங்களுக்கு கன்ஃபார்மா அப்படிலாம் சொல்ல முடியாது. வந்தா காட்ட போறாங்க, இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல போறாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விசா இருக்குது, விசிட்டிங் விசா. இந்த விசிட்டிங் விசாங்கிறது என்னன்னு சொன்னா, அவங்க வந்து நீங்க பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா இதை வந்து கோட்டா உள்ள கம்பெனிகள் பண்ண மாட்டாங்க. கோட்டா இல்லாதவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, இல்ல ஜார் எங்களை நம்புங்க, நான் போன வருஷம் இருபது பேரை கூட்டு போனோம், அதுக்கு முந்தின வருஷம் ஐம்பது பேரை கூட்டு போனோம், அதுக்கு நூறு பேரை கூட்டு போனோம், வேணா இவங்க கேட்டு பாருங்க, நான் கூட்டு போனோமா இல்லைன்னு கேளுங்க அப்படின்னுவாங்க. கூட்டு போயிருப்பாங்க. எந்த விசால? Visiting visa. Visiting விசாங்கிறது வெறும் இருபத்தையாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா கட்டினா போதும், விசிட்டிங் விசா வந்துடும். வந்த உடனே அதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, டிசிஎஸ் கிடையாது, ஹோட்டல் பிடிக்கணும் எதுவுமே கிடையாது. மட்டமான ஹோட்டல் கூட போட்டுக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்கிடுவாங்க. வாங்கி உங்களை ஏர்போர்ட் ஃப்ளைட்டில் கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போய் மக்களை இறக்கிடுவாங்க. போகிற வழியிலேயே செக்கிங் பண்ணுவாங்க. செக்கிங்கில் மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், நேர ஜெயிலு. உங்களை கூட்டு போகிறவர் ஹாஜிகள் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக வேண்டியதான். ஏன்னா சவுதி அரசாங்கம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தடை பண்ணி வச்சிருக்காங்க. விசிட்டிங் விசால ஹஜ்ஜுக்கு வர்றது மிகப்பெரிய குற்றம் அந்த நாட்டில். விசிட்டிங் விசால ஹஜ்ஜுக்கு வர்றது மிகப்பெரிய குற்றம். அதனால அல்லாட்ட ஹஜ்ஜு கபுல் ஆகாம அல்லாஹ் கபுல் ஆயிடும். ஹஜ்ஜு செஞ்சீங்கன்னா ஹஜ்ஜு கபுல் ஆயிடும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு வந்து நீங்க வந்து அந்த விசா அந்த விசா அல்லாஹ் பார்க்க மாட்டான். இஹ்லாஸா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் கபுல் செஞ்சிருவான். ஆனா மாட்டினீங்கன்னா அஞ்சு ரெண்டு வருஷம் ஜெயில், ரெண்டு வருஷம் ஜெயிலு, பத்தாயிரம் ரியால் ஃபைனு ஒரு ஹஜ்ஜிக்கு. அந்த கூட்டு போனவருக்கும் ஃபைனு தண்டனை உண்டு. அதனால விசிட்டிங் விசால போனீங்கன்னா நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது வகையான விசா. ஒரு மூணாவது வகையான விசா இருக்குது. இந்த விசாக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ராயல் விசாங்குவாங்க, அல்ல பிரின்ஸ் விசான்னு சொல்லுவாங்க. உங்கள்ட்ட சொல்றவங்க உங்களை ஹாஜியார் நாங்கள் பிரின்ஸ் விசால கூட்டு போறோம். இதெல்லாம் யார் செய்வாங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவலோட ஜிஎஸ்டி கட்டி டிசிஎஸ் கட்டி இருபது லட்ச ரூபா டெபாசிட் கட்டி கோட்டாவை வரல பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. கோட்டா இல்லாதவங்க எல்லாம் செய்வாங்க. என்ன சொல்லுவாங்க, ஹாஜியார் உங்களை நாங்கள் பிரின்ஸ் விசால கூட்டு போறோம், உங்களை வந்து ராயல் விசால கூட்டு போறோம் அப்படிங்குவாங்க. இது என்ன விசான்னு சொன்னா, சவுதியில் உள்ள ராயல் ஃபேமிலி இருக்காங்களா, மன்னர் ஃபேமிலி, அந்த மன்னர் ஃபேமிலியோட பிரின்ஸோ பிரின்ஸ் சொந்தக்காரங்களோ மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க செஞ்ச பாவத்தை பூரா வருஷம் பூரா செஞ்ச பாவத்தை கழிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாட்டு எம்பசி, ஏழை நாட்டுகளுடைய எம்பசிக்கு ஒரு நூறு விசா இரநூறு விசான்னு கொடுத்துருவாங்க. கொடுத்து அதை காசு அவங்க கட்டிடுவாங்க. கட்டி இந்த விசால மிஸ்கீன்களை கூட்டுவாங்க அப்படின்ட்டுருவாங்க. இது வந்து யாருக்கு கொடுக்குறது? பிரின்ஸ் ஒரு பிரின்ஸா இருக்கிறவர் ஏழை நாடுகளோட பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்குற விசா இது.
மிஸ்கின்கள் கொடுக்குற விசா உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க? இதுக்கு பேர் ராயல் விசா, இது பேர் பிரின்ஸ் விசா. கொடுக்குற ஒரு ராயல், கொடுக்குற ஒரு பிரின்ஸ். யாருக்காண்டி கொடுக்குறாரு? மிஸ்கினுக்காண்டி கொடுக்குறாரு. கொடுக்குற ஒரு பிரின்ஸ் யாரு கொடுக்குறாரு? பிச்சைக்காரனுக்காண்டி கொடுக்குறாரு. அந்த பிச்சைக்காரங்களுக்காண்டி மிஸ்கின்களுக்காண்டி கொடுக்குற விசாவை இந்த எம்பசியோட என்ன பண்ணுவோம்? அது மிஞ்சி மிஞ்சி போனால் இந்தியான்னு எடுத்துங்களேன், இந்தியாவுக்கு ஒரு நூறு விசா வரும், இல்லை இரநூறு விசா வரும். இதை என்ன பண்ணுவாங்க, இந்த பாம்பேல உள்ள டெல்லியில் உள்ள புரோக்கருங்க ஒவ்வொருத்தரையும் ஒரு கம்பெனியும் நீ நூறு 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 பாஸ்போர்ட் கொடு, நான் உனக்கு அடிச்சு தரேன், பிரின்ஸ் விசா அடிச்சு தரேன், நீ நூறு பாஸ்போர்ட் கொடு, இப்படி இப்படி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஐம்பது புரோக்கரு இரநூறு இரநூறு பாஸ்போர்ட் ஆனால் பத்தாயிரம் பாஸ்போர்ட் வந்துடும். பத்தாயிரம் பாஸ்போர்ட் எம்பசிக்குள்ளே போகும். ஆனால் அடிக்கிறது எத்தனை பாஸ்போர்ட்டு? இவர் இரநூறு பாஸ்போர்ட். யாருக்கு அடிப்பாங்க யாருக்கு அடிக்க மாட்டாங்க ஒன்றும் தெரியாது. அதனால இந்த பிரின்ஸ் விசாங்கிறது கொடுக்குறவன் பிரின்ஸாக இருந்தாலும் கொடுக்கறது யாருக்காண்டி? பிச்சைக்காரனுக்காண்டி. இப்படி ஒரு பிச்சைக்கார விசா வாங்கி ஒரு மிஸ்கின் விசா வாங்கி நம்ம ஹஜ்ஜுக்கு போகணுமா? அல்லாட வீட்டை தரிசிக்க போறோம், அல்லாட கடமை நிறைவேற்ற போறோம். நம்ம மிஸ்கின்களா பிச்சைக்காரனா போனோம்? மிஸ்கினா போகணும். யார்கிட்ட? ரப்புட்ட கையேந்திட்டு போகணும் மிஸ்கினா. நம்ம பிச்சைக்காரங்களா போகணும். யார்கிட்ட? நம்ம ரப்புல் ஆலமீன்ட்ட கையேந்தி, ரப்பே நீ தான் செல்வந்தன், நான் பிச்சைக்காரன் அப்படின்ட்டு போகணும். மன்னர்கள் கொடுக்குற பிச்சைக்கார விசாவுக்கு மிஸ்கின் விசாவுக்கு போகணுமா நம்ம? அதனால சகோதரர்களே, நீங்க ஹஜ்ஜுக்கு புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு அளவுகளை பாருங்க, ஒரு அளவுகளை பார்க்காதீங்க. நீங்க பார்க்க கூடாத அளவுகள் இருந்துச்சுன்னா விலை கம்மின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஏமாந்துருவீங்க. நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்குள்ள நிலவரத்தில் ஜிஎஸ்டி கட்டி, டிசிஎஸ் கட்டி, மற்ற மற்ற இத்தியாதி இத்தியாதி செலவுகள் நான் செஞ்சு ஒரு ஹாஜிக்கு ஆறு லட்ச ரூபாய் ஏழு லட்ச ரூபாய் இல்லாமல் நீங்கள் ஹஜ் சர்வீஸ் நடத்த முடியாது. ஒரு ஹாஜிக்கு ஆறு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்ச ரூபாய் இல்லாமல் ஹஜ் சர்வீஸ் நடத்த முடியாது. அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டால் ஏழு லட்சம் தான் கட்டி ஆகணும். அது கம்மி நடத்த முடியாது உங்களால் யாராலையும். அதையும் மீறி ஒருத்தன் நான் அஞ்சரை லட்சத்துக்கு கிளாக் டவரில் போடுறேன் அப்படின்னு ஒரு கோட்டா உள்ள ஒருத்தன் சொன்னான்டா, அது பச்சை பொய்ங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் அடுத்த வாரத்தை என்ன கேட்கணுன்ட்டு அஞ்சரை லட்சத்துக்கு கூட்டு போறப்பா clock tower five star hotel போடுறேன்னு சொல்றியே, எத்தனை நாள் போடுறேன்னு கேளுங்க. எத்தனை நாள்? அஞ்சரை லட்ச ரூபா கொடுத்து உங்களுக்கு கிளாக் டவரில் போட்டாங்கன்னா அவன் வந்து ஏழு நாளைக்கு மேலே அவனால போட முடியாது. நாற்பது நாளில் ஏழு நாள் கிளாக் டவர் வந்துட்டீங்கன்னா மீதி முப்பத்தஞ்சு நாள் எங்கே இருப்பீங்க? பத்து நாள் மதினாக்கு போச்சுன்னா மீதி இருபத்தஞ்சு நாள் நீங்கள் அசியால தான் கிடக்கணும். ஏழு நாள் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, எங்கே கிளாக் டவர் கொடுத்துருவாங்க. மீதி இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் அசியால போட்டுருவாங்க. அதுக்கு நீங்கள் ஹஜ் கமிட்டியில் போயிட்டு போயிடலாமே. அதனால அஞ்சரை லட்சம் கொடுத்து உங்களுக்கு கிளாக் டவர் போடணும்னா அவங்கள நம்பாதீங்க. எத்தனை நாள் கேட்டீங்கன்னா அவங்க மாட்டிப்பாங்க. எத்தனை நாள் கிளாக் டவர் கொடுப்பீங்கன்னா மாட்டிப்பாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் விலை கம்மிங்கிறத பார்க்காதீங்க. இது அளவுகோல் அல்ல. நல்ல தரமான உங்களுக்கு சர்வீஸ் வேணும், அங்கே நல்ல உங்களுக்கு ஹாஜிகள் ஹிதமத் செய்யணும், நல்ல முறையில் திருப்தியாக அமல் செஞ்சுன்னா ரெண்டு அளவுகளை பாருங்க. முதல் அளவுகோல், கவர்மெண்ட் கொடுத்த கோட்டா பேப்பர் அங்கே இருக்குதா அவங்கள்ட்ட?
இது ஒரு அளவுகோல். ரெண்டாவது அளவுகோல், போன வருஷம் உங்க கூட ஹஜ்ஜுக்கு வந்தவங்க யாரு, அந்த ஐம்பது பேர் லிஸ்ட்டை கொடுங்க, நூறு பேர் லிஸ்ட்டை கொடுங்க, நூற்றி ஐம்பது பேர் ஃபோன் நம்பர் கொடுங்க, நாங்கள் உங்க பேசிட்டு புக் பண்ணுறோன்னு சொல்லுங்க. இது ரெண்டு தான் உங்களுக்கு அளவுகோல். போன வருஷம் இவங்களோட ஹஜ்ஜி பண்ணவங்க அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறான்னு பாருங்க, எப்படி இருந்துச்சு சர்வீஸ்ன்னு கேளுங்க. ரெண்டாவது கவர்மெண்ட் கோட்டா பேப்பர் இருக்குன்னு பாருங்க. இந்த ரெண்டை மட்டும் அளவுகோலை வைங்க. தயவு செஞ்சு ஆஜிகள் கம்மி ரேட்டுன்னு பாஞ்சு விட்டில் பூச்சிகள் மாதிரி போய் நெருப்புல போய் விழுந்துடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னு சொன்னா ஆஜிகள், இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு வாரமா ஒரு யாருன்னே தெரியாத, பேர் தெரியாத, நம்ம ஊர்ல வந்து மொட்டை கடிதம் இல்லையா, அதுல ஊர் பேர் தெரியாத ஒரு மொட்டை மெசேஜ் ஹஜ் சம்பந்தமா ஒரு மெசேஜ் பரவிட்டு இருக்கு வாட்ஸ்அப்ல. ஏன்னா வாட்ஸ்அப்ல பரவ ஃபித்னா தானே. அதுல ஒரு ஃபித்னா என்னண்டா, அதாவது இப்போ யாரும் புக் பண்ணாதீங்க ஆஜிகள் யாரும், உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு மூணு மாசம் கழிச்சு புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப கம்மியாக வந்துடும், ஹஜ் கமிட்டி ரேட்டுக்கு வந்துடும் அப்படிலாம் வந்து ஆஜிகளை மிஸ்கைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது யார் எழுதுனானே தெரியல. இது வந்து முழுக்க முழுக்க ஆஜிகளை குழப்பக்கூடிய ஒரு ஃபித்னா இது. ஏன்னு சொன்னா நீ எத்தனை மாசம் கழிச்சுனாலும் சரி உங்களுக்கு ஜிஎஸ்டி குறைய போறதில்ல, டிசிஎஸ் குறைய போறதில்ல, இன்னும் இன்னும் பிற செலவுகள் எதுவும் குறைய போறதில்ல, ஹோட்டல் ரேட்டு குறைய போறதில்ல. அதனால எத்தனை மாசம் கழிச்சாலும் சரி இதே ரேட்டு தான் இருக்கும். என்ன இப்பயே புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பயணம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவினால கன்ஃபார்ம் ஆயிடும். இல்லை லேட்டாக புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகாது. இதுதான் உள்ள நிலைமை. அதனால இந்த மாதிரி வரக்கூடிய வதந்திகளை, மொட்டை மெசேஜ்களை ஆஜிகள் நம்பாதீங்க. நம்பி பணத்துடைய பேராசையினால ஆஹா ரெண்டு மாசம் கழிச்சு போனா நமக்கு சீப்பாக கிடைக்கும் அப்படிலாம் இருக்காதீங்க. அப்படிலாம் சீப்பாக இருக்கிறது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எந்த டேக்ஸும் குறையாது, எந்த ஹோட்டல் ரேட்டும் குறையாது. என்ன ஆனா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். என்ன மிஞ்சுனாக்கா ஹஜ்ஜுக்கு போறேன்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, கடைசியில் வந்து நீங்கள் சீட்டு கிடைக்காம ஏதாவது ஒரு கூப்பிட்ட கமெண்ட்டை போவீங்க, அவன் எக்கச்சக்கமான கேஸ் காசு உங்களை வச்சு தீட்டுவான், ரேட் வச்சு தீட்டுவான். அதான் நடக்கும். அதனால தயவு செஞ்சு ஆஜிகள் இந்த மாதிரி மொட்டை மெசேஜ்கள் வதந்திகள் நம்பாதீங்க. இப்போ புக் பண்ணாதீங்க, ரெண்டு மாசம் கழிச்சு புக் பண்ணுங்க அப்படின்னு வதந்திகள் நம்பாதீங்க. அப்புறம் ரெண்டாவது ஆஜிகள் புக் பண்றதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் பார்க்கணும். இது வந்து ஒரு பெரிய இபாதத்து, வாழ்க்கையில ஒரு முறை செய்யற இபாதத்து. இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு அனுபவப்படாத ஒரு இபாதத்து, இதுக்கு முன்னாடி செஞ்சு அனுபவப்படாத ஒரு இபாதத்து, வாழ்க்கையில ஒரு முறை செய்யற ஒரு இபாதத்து. அப்படிங்கிறதுனால இந்த இபாதத்தை பத்தி முக்கியமா தேவை நல்ல கைடன்ஸ், நல்ல வழி வழிகாட்டுதல் வேணும். இன்னைக்கு ஹஜ் கமிட்டி ஹாஜிகள்லாம் வந்து என்ன புலம்புறாங்கன்னா எங்களுக்கு கைடன்ஸே கிடையாது. சமீபத்தில் ஹஜ் கமிட்டி நிறுவனத்தோட அரசு ஹஜ் கமிட்டியுடைய சேர்மனோட எங்களோட மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல நானே கோரிக்கை வச்சேன் அப்படின்னு சொன்னா, தயவு செஞ்சு ஹஜ் கமிட்டி ஹாஜிகளுக்கு நாங்கள் வழிகாட்டுறோம், எங்களை தொடர்பு கொள்ள சொல்லுங்க, ஹஜ் கமிட்டி ஹாஜிகளுக்கு நாங்கள் போய் வழிகாட்டுறோம், எப்படி அமைச்சர் வழிகாட்டுறோம் அப்படின்னு நான் கோரிக்கை வச்சோம். அதனால ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு முறை செய்யற இபாதத்துங்கிறதுனாலையும் இதுக்கு முன்னாடி செஞ்சு பழக்கப்பட்ட அனுபவம் இல்லைங்கிறதுனாலையும் முதல்ல தேவை நல்ல வழிகாட்டிகள், நல்ல கைடன்ஸு, உங்க கூடவே இருந்து திருப்தியாக வழிகாட்டணும். இல்லைன்னு பண்ண பார்க்குறோம், ஆலிம்கள் போவாங்க, இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, ஒழுங்கான வழிகாட்டுதல் இருக்காது. என்ன ஆகும், ஹாஜிகள் மின்னால கூட தூங்குவாங்க.
அரட்டை அடிப்பாங்க, நம்ம இந்தியாவை பற்றி ஊர்வலா பேசிட்டு இருப்பாங்க, இதுக்கு ஹஜ்ஜுக்கு போகிறோம். அதனால தயவு செஞ்சு மினாவுடைய அமல்கள், அரஃபாவுடைய அமல்கள் சிறப்பாக நடந்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்றால் மெயின் விஷயம் நல்ல கைடன்ஸ் இருக்கிறாங்களா, நல்ல ஆளுங்கள் கூட இருக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்து புக் பண்ணுங்க. இது ஹஜ்ஜுங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை செய்யற அமல், திருப்தியா இபாதத்தை செய்யணும். இந்த ரெண்டு அளவுகளை கண்டிஷனாக பாருங்க. எந்த சர்வீஸ்லாம் பாருங்க. நீங்க நீங்க தமிழ்நாட்டில் போங்க, இந்தியாவில போங்க, அல்லது பாம்பேல போங்க, டெல்லி எங்கே தானே போங்க. ஆனால் ரெண்டு அளவுகள். முதல் அளவுகோல் அவங்க கம்பெனி பேர்ல கோட்டா பேப்பர் இருக்குதா? ரெண்டாவது அளவுகோல், போன வருஷம் ஹஜ்ஜுக்கு போனவங்க ஹஜ்ஜுக்கு வந்தவங்க எங்களுக்கு நம்பரை தாங்க, நேம் லிஸ்ட்டை தாங்க, நான் அவங்க பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ரெண்டு அளவுகளை வைங்க. மற்ற ரேட்டு கம்மி ரேட்டு கம்மின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய காசை இழந்து நிம்மதி இழந்து அங்கே போய் அவஸ்தைப்படும் நிலைமை ஏற்படக்கூடாது. அன்பார்ந்த ஆஜிகள், உங்கள் மீது உள்ள அன்பினாலும் கரிசனத்தினாலும் இந்த விஷயத்தை சொல்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எங்களுடைய மக்கா சர்வீஸ் சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் அச்சரித்து நடத்திட்டு இருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு நடத்திட்டு இருக்கிறோம். எங்கள் கூட போன வருஷம் நூற்றி ஐம்பது ஆஜிகள் வந்தாங்க. அந்த நூற்றி ஐம்பது ஆஜிகளுடைய லிஸ்ட்டை வேணால் உங்களுக்கு தர்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக புக் பண்ணி எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது சீட்டு. நூற்றி ஐம்பது சீட்டில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது சீட்டு. அல்ஹம்துலில்லாஹ் அந்த சீட்டையும் ஃபில் பண்ணி நல்லபடியாக கூட்டு போயிருக்கான்னு துவா செய்யுங்க. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة.